குருவுக்கு 5ல சுக்கிரன், குருவுக்கு 9ல சுக்கிரன், குருவுக்கு 7ல சுக்கிரன், அதில் சனிக்கு 5 7 9 சுக்கிரன், இந்த 3 சேர்ந்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஒரு நாள் புதன் வந்து வக்கரமா இருக்கு அப்படின்னா லேண்டு கிண்டு வாங்கி போடக்கூடாது உங்க பேர்ல. ஒரு ஜாதகத்துல சனியுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருந்துச்சுன்னா ஒரு 2 கிரகமாச்சும் வக்கரமோ 2 கிரகமாச்சும் பரிவர்த்தனையோ இருக்குது அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல கண்டிப்பாக இவங்க உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்துல குருச்சந்திரன் நினைவு வந்தால் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு கஷ்டம், நாளைக்கு கஷ்டம், நாளானைக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஆனால் நிறைய பேர் நாளைக்கு செத்து போயிடுறான்னு.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல rajanadi ka parthiban sir தான் இருக்காரு, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கும் வணக்கம்.
இப்போ பொதுவாகவே நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு என்னதான் எஃபோர்ட் போட்டாலும் பிஸ்னஸில் டெவலப் ஆக முடியாது. அப்படி இருக்கிற ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? இல்லை சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அது டப்புன்னு டாப்ல தூக்கி விட்டுரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
இப்போ ஒரு ஜாதகத்தில் அதிக வக்ரங்கள் அல்லது அதிக பரிவர்த்தனைகள் அல்லது அதிக விளிம்பு நிலை சந்தியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தால் அவங்க வந்து ஆரம்ப காலத்தில் டிஸ்டர்ப் ஆனாலும் பிற்காலத்தில் தூக்கி விட்டு பெருசாக வந்துடுவாங்க. ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் இணைந்திருப்பது நிறைவை தரும். அப்போ குருவும் சனி ஒரே கட்டத்தில் இருக்கலாம், அல்லது குருவுக்கு 5வது கட்டத்திலே 7வது கட்டத்திலே 9வது கட்டத்திலே சனி இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா அவங்களுடைய லைஃப் வந்து கொஞ்சம் நிறைவாக என்ன பண்ணாலுமே கொஞ்சம் மேலே மேலே வந்துருவாங்க. அப்போ இந்த குரு சனி சுக்கிரன் நினைவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குருவுக்கு 5ல சுக்கிரன், குருவுக்கு 9ல சுக்கிரன், குருவுக்கு 7ல சுக்கிரன், அதில் சனிக்கு 5 7 9 சுக்கிரன், இந்த 3 சேர்ந்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஒரு நாள் இல்லைன்னா ஒரு லைஃப்பில் ஒரு நிறைவை அடைஞ்சிட்டு கொஞ்சம் ஃபுல்ஃபில்னஸோடு இருப்பாங்க. இவங்களுக்கு செவ்வாய் வந்து வக்கரமாகவோ பரிவர்த்தனையாக விளிம்போ இருந்துச்சுன்னா இவங்க கடன் வாங்கி மாட்டிக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி ஜாதகத்தில் குரு சுக்கிரன் சனி என்ன ஒன்றா இருக்குது, ஆனால் செவ்வாய் கொஞ்சம் வீக்காக இருக்குன்னா இவங்க கடன் வாங்காமல் இருந்தாலே போதும் சக்ஸஸ் ஆயிடுவாங்க. நிறைய பேருக்கு லைஃப் நல்லா போகும், தொழில் நல்லா போகும், ஆனால் இவங்க கடன் வாங்கி கடன் வாங்கி டவுன் ஆகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க கடன் வாங்குறதை நிறுத்திட்டாலே போதும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வீக்காக இருந்தாலும் செவ்வாய் பவராக இருந்தாலும் கடன் வாங்காமல் இருந்தாலே பாதி பிரச்சனை அவங்களுக்கு ஒளிஞ்சிரும். ஒரு ஜாதகத்தில் 2 கிரகங்கள் வக்கரமாக இருக்குது அப்படின்னா அந்த வக்கரமான கிரகங்கள் வழியாக நீங்கள் கால் வைக்காமல் இருக்கணும். அப்போ புதன் வந்து வக்கரமாக இருக்குது அப்படின்னா லேண்டு கிண்டு வாங்கி போடக்கூடாது உங்கள் பேரில். அப்படி பண்ணீங்கன்னா தொழில் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் சேஃபாக மூவ் ஆகலாம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் வந்து பரிவர்த்தனையாக இருக்குது அல்லது சந்தியில் இருக்குது அல்லது ஆட்சியோ உச்சமோ நீசமோ அடைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்க சொந்த தொழில் செய்யலாம். அப்போ ஒரு மனிதனுக்கு குரு சனி சுக்கிரன் இணைஞ்சு அவனுக்கே வந்து சூரியன் நான் சொன்ன பவர்ல இருந்து செவ்வாய் பவர் இல்லாமையோ அல்லது இப்படி பவர் இருந்தால் அவன் கடன் வாங்காமல் இருந்தால் அவன் வந்து வாழ்க்கையில் ஒரு நிலையான ஒரு இடத்தை அடைகிறான். ஒரு ஜாதகத்தில் குரு சனி இணைவோ அல்லது குரு சுக்கிரன் இணைவோ அல்லது சனி சுக்கிரன் இணைவோ இல்லை, அவனுக்கு செவ்வாயும் பிரச்சனை இல்லாட்டினா கூட அவனால் முன்னேறவே முடியாது. கஷ்டப்படுவான், திருப்பி டவுன் ஆவான், கஷ்டப்படுவான், திருப்பி டவுன் ஆவான், இப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சனியுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருந்துச்சுன்னா அவருக்கு நிலை இல்லாத வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சனியுடன் சேர்ந்த கிரகங்கள் குரு ரெண்டுமே வக்கரமாக இருக்கு, ரெண்டுமே பரிவர்த்தனை, திடீர்னு வேலையை விட்டு ஒரு தொழிலுக்குள்ள வருவார். சூரியன் பவராக இருக்கும்போது தொழிலுக்கு வந்தோடனே இவருடைய 40 வயசுக்கு அப்புறமா குரோத் ஆவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் 38 40 வயசுக்கு மேலே தான் குரோத். சனி வக்கரம் ஆகலை சார், நீங்கள் சொன்ன மாதிரி இணைவு இருக்குது சார் அப்படின்னா அவருக்கு 29 30லேருந்தே குரோத் ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்தையும் எங்கேருந்து பார்க்கணும்னா உங்களுடைய ஜெனட்டிக்லேருந்து பார்க்கணும். இப்போ உங்கள் தாத்தாவோ உங்கள் பாட்டியோ அல்லது உங்களுடைய அப்பா வழியோ அம்மா வழியோ ஏதாச்சும் ஒரு இடத்துல ரெண்டு சைடுமே வந்து ஓரளவுக்கு கிராஜுவலாக ஒரு நார்மலான லைஃப் வாழ்ந்துருக்காங்க, அல்ல நார்மலோட இன்னும் கொஞ்சம் டாப்பில் வாழ்ந்துருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே விட்டாலும் நீங்கள் அந்த அந்த ஸ்டேட்டஸை அடைஞ்சிருவீங்க. இல்லை சார் எங்களுடைய மூதாதையர் வரைக்கும் பார்த்துட்டேன், அப்படி யாருமே இல்லைன்னா கண்டிப்பாக உங்களால் தலை கூட அந்த இடத்துக்கு வரவே முடியாது. இது என்ன பழமைவாதமாக இருந்தாலும் அதுதான் உண்மை. ஏன்னா பழமைவாதம் புதுமைவாதங்கிறது கிடையாது, யதார்த்தம் தான். அப்போ உங்களுக்குள்ள அந்த அந்த ஃபயர் இருக்கும், அந்த ஃபயர் உங்களை தூக்கிட்டு போய் விட்டுரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தா அவங்க சின்ன வயசுல தொழிலுக்கு வந்துருவாங்க. அந்த சின்ன வயசுல நீங்கள் கேட்டது அவங்களாவே முன்னேறி வர்றது. ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்துருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒட்ட மாட்டாங்க. நிறைய பேர் சித்தப்பா பெரியப்பான்னு கூப்பிட மாட்டாங்க. சின்ன வயசுலேயே குடும்பத்தை விட்டு வெளியே வந்துடுவாங்க. ஐடிஐயோ அல்லது டிப்ளமாவோ அல்லது ஒரு மினிமம் டிகிரி முடித்தோடனே ஏதாச்சும் வேற ஊருக்கு வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு நிறைய நாள் ஊருக்கே வரமாட்டாங்க. அவங்க வாட்டு சம்பாதிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு 35 40 வயசு தான் அவர் ஊருக்குள்ளேயே திருப்பி பார்ப்பாங்க எல்லாரும். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு இருப்பார். ஒரு 45 வயசு வரும்போது படக்குன்னு மேலே வந்துடுவார். இவருக்கு காரணம் வந்து குருவும் சனி இணைவு. ஒரு 2 கிரகமாச்சும் வக்கரமோ 2 கிரகமாச்சும் பரிவர்த்தனையும் இருக்குது அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக இவங்க டெவலப் ஆகி வந்துடுவாங்க. இல்லை சார் எனக்கு வக்கரமும் இல்லை பரிவர்த்தனையும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இணைவும் இல்லைன்னா நார்மல் லைஃப் இருக்கும். இல்லை சார் நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, ஆனால் செவ்வாய் மட்டும் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பு இருக்குன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப் மேலே போகும், படக்குன்னு கீழே வந்துடும். செவ்வாங்கிறது கடன். அப்போ கடனாலேயே நீங்கள் மாட்டிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ கடனை நிறுத்தினா கொஞ்சம் மாற்றுறதுலேருந்து தப்பிக்கலாமே தவிர முன்னேறி வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ ஒரு ஜாதகத்தில் முன்னேறி வருவதற்கு குரு சுக்கிரன் சனியினுடைய இணைவு, சூரியனுடைய பவர், அப்புறம் செவ்வாயுடைய பவர், இந்த 5 பவர்களும் இருக்கும்பொழுது அவர் இயற்கையாகவே அவங்க நல்லா இருக்கிறாங்க. அந்த 5 கிரகங்களை 2-3 கிரகங்களாவது பரிவர்த்தனையோ வக்கரமோ சந்திலேயோ இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வராங்க. இவங்க எல்லாமே ஒரு 40 வயசுக்கு மேலே சக்ஸஸ் ஆகி வரதை நம்ம பார்க்கணும்.
பெயர்கள் கூட காரணமா இருக்குமா ஒருவருடைய வளர்ச்சி?
பெயர்கள் வளர்ச்சிக்கு காரணம் இருக்காதுங்க. அவர்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய நடத்தைகள் இல்லைன்னா அவங்களுடைய அந்த ரூட், அவங்க லைஃப் ரூட் இருக்கு இல்லையா, அதை சொல்றதுக்கு காரணம். இப்போ உதாரணத்துக்கு ஆனந்த் அம்பானின்னு இருக்கார். இப்போ அம்பானியினுடைய பையன் அவர் ஆனந்த் அம்பானி. அப்போ ஆனந்த்னு பேர் வச்சவன் பூரா அந்த அளவுக்கு வந்துட முடியுமானா முடியாது. ஒருவேளை அம்பானின்னு பேர் வச்சாலும் அந்த அளவுக்கு வர முடியாது. ஆனால் ஆனந்த்னு பேர் வச்சா இயற்கையாக என்ன பிரச்சனை இருக்கும்னா, ஏதாச்சும் தலையில் அடிபடும், முதுகு தண்டில் அடிபடும், திடீர்னு வாழ்க்கையில் சரிச்சு விட்ட மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கும், பெரிய ஆக்சிடென்ட்டை கொடுக்கும். இல்லைன்னா உடலில் வந்து ஒரு ஒரு வேதனை, ஏதாச்சும் ஒரு வேதனை கொடுக்குன்றப்ப அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய நோய் இருக்குது. அவர் ஆள் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி டைப்பாக இருப்பார். அப்போ அந்த நோயை வந்து காமனான அந்த ஆனந்தன்ற பேர் கொடுத்துருச்சு. அப்போ அப்படித்தான் எடுத்துக்கணுமே தவிர அப்போ ஒரு பேர் வச்சா ஒருத்தன் மேலே போயிடுவான் அப்படின்றது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ரஷ்யாவில் வந்து பெரிய புரட்சியாளர், ஒரு சர்வாதிகாரி வந்து ஸ்டாலின், அவர் வந்து தலைவராக இருந்தார். இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் தலைவராக இருக்கார். இப்போ நிறைய பேருக்கு ஸ்டாலின் பேர் வச்சிருப்பாங்க. அவங்களாம் அந்த ஊரில் சின்ன சின்ன போஸ்டிங்கில் பொறுப்புலவோ தலைவரோ இருப்பாங்க, அரசியலுக்குள்ள இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே தவிர இது வந்து இவங்க முதலமைச்சராக தான் ஆவாங்க ஸ்டாலின் பேர் வச்சா நம்ம சொல்ல முடியாது.
ஒரு தலைவரா சொல்லுங்க.
அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறது. ஆனால் இந்த இதுக்குள்ள ஒரு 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 ஒற்றுமைகள் வரும். அப்போ ஒரு ஒரு பேர் வச்சா அவங்களோட லைஃப்பில் இந்தன்ன விஷயங்கள் இந்தன்ன பிரச்சனை நடக்கும்னு சொல்லாமே தவிர சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த பேர் தான் அப்படின்றது எந்த பேரும் அப்படி இருந்துச்சுன்னா நானே ஃபஸ்ட்டு அந்த பேரை மாற்றிருப்பேன் இல்லையா? அப்படி மாற்றுறதுல அந்த பிரச்சனைகளை சொல்லும், நன்மைகளை சொல்லும், தீமைகளை சொல்லும். ஆனால் சக்ஸஸ் ஆகிறதுக்குன்னு எந்த ஒரு பேரும் கிடையாது.
கிடையாது. இப்போ நம்ம சேனல்லே கூட நம்ம வீடியோ கீழே ஒரு 2 பேர் கேட்டிருக்காங்க, எங்க பேருக்கு ஏதாவது அர்த்தம் சொல்ல முடியுமா அப்படின்னு.
ம் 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 பேருக்கு அர்த்தம் சொல்லலாம் நிறைய. என்ன பேருன்னு சொல்லுங்க, நான் என்ன சொல்கிறேன்.
இல்ல அர்த்தம் இல்ல, அந்த பேர் வச்சா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்?
அல்ல சொல்லலாம், அது ஒன்றும் சொல்லலாம். அது வந்து என்ன கிரகங்கள் அது ஆக்டிவேஷன் ஆகுதோ அதனுடைய பிரச்சனை இல்லை நன்மை என்ன சொல்லலாம்.
மகத்தின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
மகதி அப்படிங்கிறது வந்து, மகதிங்கிறது வந்து பெண் குழந்தையினுடைய பேர் மகதி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு பெண்ணினுடைய பேர். இது வந்து செவ்வாய் மற்றும் சந்திரன் புதனுடைய பேர். மொத்தம் 3 பேர் ஓகேங்களா. இந்த சந்திரன் புதன் செவ்வாய் சேரும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனை, அதுக்கப்புறமா வினோதமான குழப்பம், மனக்குழப்பம், ஏதாச்சும் ஸ்கின் அலர்ஜி, நரம்பு பிரச்சனைகள், முடி உதிர்தல் சம்பந்தமான பிரச்சனை, கண்ணு பிரச்சனைகள்லாம் வரும். கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் பிரச்சனை வந்து கரெக்டாக ஒரு 29-30 வயசு வரும்போது ஒரு குடும்ப பிரச்சனையை சந்திச்சு மேலேறி வருவாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது. சரிங்களா?
அதே போல தனபால் அப்படின்னு ஒருத்தர்.
தனம் அப்படிங்கிறது வந்து தனம்ங்கிறது குரு, பால் அப்படிங்கிறது சுக்கிரன், தனப்பால் குரு சுக்கிரன். இவங்களோட லைஃப்பில் எல்லா இடத்துலையும் பிரேக்கப் இருந்துகிட்டே இருக்கும். படிக்க ஆரம்பிக்கிறப்ப பிரேக்கப்பு, வேலைக்கு போகிறப்ப பிரேக்கப்பு, கல்யாணத்தில் பிரேக்கப்புன்னு சொல்லி இவங்களோட லைஃப்பில் அங்கங்கே அங்கங்கே ஸ்பாட் ஸ்பாட்டாக பிரேக்கப் ஆகிட்டே வரும். இவங்களுக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம், அலங்கார ஆபரணங்கள் ஏஜென்சி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம், யூரினரி ட்ராக்கு, கண்ணு, அதுக்கப்புறமா வந்து இந்த சுகர்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இவருக்கு இருக்கும். இந்த நெஞ்சு படபடன்னு வர்றது, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இவருக்கு இருக்கும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தனிமையை விரும்புறவங்களா இருப்பாங்க. தனியா இருக்கணும், தனியா இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் சொந்த பந்தமே வேணாம், எனக்கு யாருமே வேணாம், நான் தனியா போய் இருந்துக்கிறேன்ப்பான்னு போயிடுவாங்க. இதுக்கு அவங்க ஜாதக அமைப்பு
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே குரு சந்திரன் இருந்தால், குரு உள்ள ராசிக்கு 5வது ராசியில், 7வது ராசியில், 9வது ராசியில் சந்திரன் இருந்தால் அது குருச்சந்திரன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குருச்சந்திரன் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க அப்பா அம்மாவே விட்டு ஒதுக்கி வச்சிரும். நிறைய பேர் ஹாஸ்டலில் கூடிய பிள்ளைகள் இருக்கா இல்லைங்களா, அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா குருச்சந்திரன் இருக்கும். நிறைய பேர் இயற்கையாக அப்பா அம்மா இருப்பாங்க, இவங்க பாட்டி வீட்டில் போய் வளருவாங்க, சித்தி வீட்டில் வளருவாங்க. இவங்களுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குருச்சந்திரன் இருக்கும். இப்போ குருச்சந்திரன் இணையும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பாட்ட வளராமல் சிங்கிள் பேரண்ட் சைல்டு எல்லாருக்குமே, அப்பா இல்லாமல் வளரக்கூடிய அம்மாட்ட வளர்றாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்கும் குருச்சந்திரன் நினைவு இருக்கும். குருச்சந்திரன் நினைவு தாத்தா, அம்மாவுடைய தாத்தாட்ட வளர்றவங்க, அப்பாவுடைய அனுகூலங்கள், அப்பாவுடைய ஆலோசனை கிடைக்காது, ஆனால் தாத்தாட்ட இருந்து ஆலோசனை வரும். இந்த மாதிரி தாத்தாட்ட இருந்து ஆலோசனை வருது, சித்திட்ட இருந்து ஆலோசனை வருது, சித்தப்பாவுடைய கேர்ல நிறைய பிள்ளை சித்தப்பாவை தான் அப்பானே கூப்பிடும், இல்லைன்னா யாருமே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் குருச்சந்திரன் நினைவு. இப்போ குருச்சந்திரன் நினைவு வந்து தாழ்வு மனப்பான்மை அதிகமாக வச்சிருக்கும். இந்த சொசைட்டியில் நிறைய பாலியல் துன்புறுத்துதலுக்கு ஆளாகிறாங்க இல்லைங்களா, சின்ன வயசுல சைல்டு அபியூஸ், இதுக்கெல்லாம் ஆளாகிறது இந்த குருச்சந்திரன் தான். ஏன்னா அவங்க வந்து தனிமையிலே இருப்பாங்க, யாரை நம்புறதுன்னு தெரியாமல் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்புவாங்க, சரியான கைடன்ஸே எங்கேயும் கிடைக்காம இருக்கும். இந்த குருச்சந்திரன் நினைவு இருக்கிறவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிறைய பேர் இந்த ஓரின சேர்க்கைக்கு போகிறது, அப்புறம் பாலியல் துன்புறுத்தல் ஆளாகிறது, ஹாஸ்டலில் போய் மாட்டிக்கிறது, அப்பா விட்டு வேற இடத்துல வாழ்றது, தாத்தா கிட்ட வாழ்றது, எல்லாமே குருச்சந்திரன் நினைவு தான். அப்போ உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தில் குருச்சந்திரன் நினைவு இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பத்திரமா பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
பார்த்துக்கணும்.
ஏன்னா சமூகத்துக்குள்ளே போய் மாட்டிக்குவாங்க, அதை பார்த்துட்டா போதும். ஒரு ஜாதகத்தில் குரு சனி இணைவு இருந்தால், இதுக்கு முன்னால் எபிசோடில் பேசணும், குரு சனி இணைவு இருந்தால் இவங்க யார்ட்டையும் ஒட்ட மாட்டாங்க. இவங்க என்னன்னா சுயம்பூன்னு சொல்கிறோம், தன்னுடைய வாழ்க்கையை தானாகவே டிசைன் பண்ணணும். யார்ட்டையும் பேசுறதுக்கு கூச்சப்படுவாங்க, ஆனால் இவங்களுடைய வேலையை பெர்ஃபெக்டாக செய்வாங்க. யார்ட்டையும் போய் அட்வைஸ் கூட கேட்க மாட்டாங்க, இவங்களாவே கற்றுக்குவாங்க. யார்ட்டையும் ஒரு வேலையை சொல்ல மாட்டாங்க, அவங்களாவே செய்வாங்க. ஒரு வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறதா இருந்தாலும் சரி, பைக் ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இவங்களே எடுத்து செய்யணும். இந்த மாதிரி யாரையுமே சாராமல் வாழணும்னு நினைக்கிறவங்க. இவங்க சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை யாரோடையும் ஒட்ட மாட்டாங்க. இவங்க சின்ன வயசுலேயே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இதெல்லாம் குரு சனி இணைவு. இந்த குரு சனி இணைவு வந்து ஒரு ஒரு கர்ம வீரர்னு சொல்கிற மாதிரி, ஓகேங்களா. அதான் வந்துங்க வித்தை கர்வம் இருக்கக்கூடிய ஆளுங்க. நான் என்னுடைய வேலை கரெக்டாக இருக்குது, நான் எவனுக்கும் பயப்பட தேவையில்லை.
பயப்பட வேண்டாம்.
கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொழுப்பாக இருப்பாங்க அவங்க, வித்தை கர்வமான ஆளுங்க. யாருக்கும் இந்த ரொம்ப சால்ரா அடிக்கிற வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்க வேலையை முடிச்சு அவங்க அமைதியாக உட்காந்துருப்பாங்க. ரொம்ப எதிர்த்து பேசணும்னா விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கவங்களாம் குரு சனி, ஓகேங்களா. குரு சனி, குரு சந்திரன் வந்து தனிமை, தாழ்வு மனப்பான்மைக்குள்ள இருக்கவங்க. சந்திரன் புதன் இணைவு இருக்கிறவங்க எப்பயுமே வினோதமாகவே சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. எங்கே போனாலும் ஒரு மாதிரி டைப்பாகவே யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி சை கேரக்டராக இருப்பாங்க, ஆனால் எல்லாத்தோடயும் இருப்பாங்க. ஒரு மாதிரி தனக்குள்ளே ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபீல் இருக்கும், ஆனால் எல்லாத்தோடையும் சகஜமாக இருப்பாங்க. குரு சந்திரன் சகஜமாக இருக்கவே முடியாது. இவங்க சகஜமாகவே இருப்பாங்க, ஆனால் உனக்கு தனக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குன்னு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். வினோதமான உணர்வுகள் வந்துட்டே இருக்கும். நிறைய தவறான பழக்க வழக்கங்களை போகிறது இவங்க தான். அடுத்து ராகு கேது அப்படிங்கக்கூடிய கிரகம் சந்தியில் இருக்கிறது. சந்தினா ஒரு ராசியினுடைய ஆரம்பத்தில் 2 டிகிரி, இறுதி 2 டிகிரிக்குள்ள ராகு கேது இருந்தால் இவங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும்.
கேட்கணும்.
ரொம்ப ஒரு மாதிரி அடமெண்ட்டாக ஒரு மாதிரி டைப்பாக இருப்பாங்க.
ஹெட் வெயிட்டோட.
ஹெட் வெயிட் அப்படிங்கிறத விட நம்மள்ட்ட அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, ஹெட் வெயிட்டாக இருக்க மாட்டாங்க. அவங்க நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம் ம் ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவங்கள கூப்பிட்டு எங்கேயாச்சும் போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சீட்டு கொடுக்கணும், அவங்கள்ட்ட தான் பேசணும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு.
நீங்கள் யார்கிட்ட அவங்கள்ட்ட அவங்க ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டு நீங்கள் பதில் சொல்லாட்டினா அவங்க உங்கள்கிட்ட வாழ்க்கை முழுவதும் பேச, நான் கவனிக்கல அப்படின்னா கவனிக்கிறத தவிர உனக்கு என்ன வேலைன்னு கேட்பாங்க.
பேச மாட்டாங்க. ம்
ஓகேங்களா? நீங்கள் எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரிங்க, அவங்க கூப்பிட்டாங்கன்னா அந்த வேலைக்கு அப்படியே போட்டு வந்துடணும்.
ம் ம்
இல்லைன்னா அவங்கள மென்டலாக்கிடுவாங்க கத்தி கத்தி. இது மாதிரி நிறைய பிள்ளைங்க வீட்டில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்க ராகு கேது சந்தியில் இருக்கிறவங்க. இவங்களை ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நைட்டு நர நரன்னு பல்லு கடிக்கிற சத்தம் கேட்கும். இந்த ராகு கேது சந்தியில் இருக்கவங்க நைட் பல்லு கடிப்பாங்க, கர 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 கரன்னு பல்ல கடிப்பாங்க, ஒரு மாதிரி மென்டலி டிஸ்டர்ப் ஆன மாதிரி. இவங்க வந்து ராகு கேது சந்தியில் இருக்கிறவங்க. இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். ஆனால் நிறைய ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறாங்க இல்லைங்களா, பெரிய பெரிய போஸ்ட்டில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா ராகு கேது சந்தியில் இருக்கும்.
ம்.
ஏன்னா இவங்க இயற்கையாகவே வந்து தன்னை ஒரு ரூலிங் பார்ட்டி மாதிரி ரூலராக வச்சுருப்பாங்க, ஒரு சர்வாதிகாரி மாதிரியே, டிக்டேட்டர் மாதிரி அது மாதிரியே வச்சுருப்பாங்க. நான் சொல்கிறது தான் எல்லாரும் இந்த மைண்ட் செட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்கு லைஃப் லாங் வரும். இவங்களோட சூழல் அதுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் ஹையர் போஸ்ட்டில் போகிறவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி வெறப்பா கஞ்சி சட்டைக்கு கஞ்சி போட்ட மாதிரி இருக்கிறதுன்ற மாதிரி இந்த ராகு கேது இது. இந்த ராகு கேது இருக்கவங்களுக்கு மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும், மன நோய்கள் அதிகமாக இருக்குது, நிறைய சூசைடு அட்டம்ப்ட் எல்லாமே இந்த ராகு கேது சந்தியில் இருக்காங்க. அப்போ இந்த இந்த 3-4 விஷயங்கள் தான் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் வந்து எப்பயுமே அப்நார்மலாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் கன்னி ராசியில் புதனும் சிம்ம ராசியில் சூரியனும் இருக்குது, அந்த புதன் வந்து வக்கரமாக இருக்குது அப்படின்னாலும், அல்லது கன்னி ராசியில் சூரியன் புதன் இருந்து புதன் வக்கரமாக இருக்கிறது, அல்லது கன்னியில் சூரியன் இருந்து சிம்மத்தில் புதன் இருக்குது, இந்த கன்னி சிம்மத்துக்குள்ளே புதன் மாறி மாறி உட்காரக்கூடிய விஷயங்கள் லைஃப் நல்லா போயிருக்கும். திடீர்னு ஒரு பெரிய இம்பேக்ட் லைஃப்பில் அடித்து அவனால் மீண்டெழு வந்தே வர முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துரும். இது வந்து சூரியன் புதன் காம்பினேஷன். இந்த 5 காம்பினேஷன் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த குழப்பவாதிகளை கொடுக்குறது. இவங்க எல்லாமே சொசைட்டியில் ரொம்ப பிரச்சனையில் இருப்பாங்க. இவங்க அவங்கவுங்கள பாதுகாத்துக்கலாம், நம்ம எல்லா அவங்கவுங்களே பாதுகாத்துக்குவாங்க. நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு கேரக்டர் யாருன்னா அந்த குருச்சந்திரன் தான். இந்த குருச்சந்திரன் ஏன் பாதுகாக்கப்படுறதுனா இவங்க சின்ன வயசுல பாதிக்கப்பட்டுறாங்க வேறவங்கனால, அதை மட்டும் தான் பாதுகாக்கணும்.
இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா சுயமரியாதைக்காக ரொம்ப போராடுறவங்களா இருப்பாங்க. எந்த இடத்துலயும் என்னுடைய சுயமரியாதையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அவங்களுடைய ஜாதக
அதான் குரு சனி சுயமரியாதை. அதுக்கப்புறமா குரு வக்கரமோ குரு பரிவர்த்தனையோ குரு சந்தில இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் கௌரவம் கௌரவம்னே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். சும்மா இருந்தவங்க கூட அசிங்கப்படுத்து, இவனை தான் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துவாங்க. இந்த குருச்சந்திரன் அவமானம் தான் மேக்சிமம். ஒரு குருச்சந்திரன் ஜாதகத்தை பார்த்த உடனே யார் ஏதாச்சும் பெரிய அவமானத்தை சந்திச்சு வந்தீங்கன்னா ஆமா சார்னு சொல்லுவாங்க. குருச்சந்திரன் அவமானம். அவமானம் இல்லாட்டினா கூட அவன் இப்போ உதாரணத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம், அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு அந்த பக்கமாக யாராச்சும் ஒருத்தவங்க ஏதோ ஒன்று செய்கிறாங்க அப்படின்றப்ப அவங்க என்ன பார்த்தா செய்கிறாங்க. எனக்கு ஒரு ஜாதகம் வந்துச்சு. அவர் வந்து டெல்லியில் இருக்கிறார், சென்னையில் வீடு இருக்குது அவருக்கு.
அந்த அந்த நபர் வரும்பொழுது எதிர்த்த வீடுனா அவங்க ஜன்னல் திறந்து பார்த்தா அடுத்த வீட்டு ஜன்னல் தெரியும். அந்த ஜன்னலில் வந்து அந்த அம்மா வந்து ஓவராக சத்தம் போடுறது, என்ன டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குன்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு ஃபீல். அதுக்காக ஒரு வீடையே விற்றுட்டு என்ன பண்ணிட்டாரு, போயிட்டார். அந்த அம்மா இயற்கையாக அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்களுக்கு என்ன அந்த ஃபீல், இதெல்லாம் குருச்சந்திரனுடைய ஃபீல். அப்போ கௌரவம், எப்போ பார்த்தாலும் கௌரவம் பார்த்துட்டே இதெல்லாம் குரு தான் மெயின். அப்போ குரு சந்திரன், குரு சனி, குரு வக்கரம், பரிவர்த்தனை விளிம்பு, இந்த கண்டிஷன்ல இருந்தால் இந்த மாதிரி எப்பவுமே கான்சியஸாகவே இருப்பாங்க தன்னுடைய சுயமரியாதையில்.
முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தனிமையை விரும்புறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த ஜாதக அமைப்பு இருக்கிறதுக்கு கர்மா காரணமா இல்ல அவங்க
எல்லாத்துக்கும் கர்மா தாங்க காரணம். கர்மாங்கிறத நீங்கள் நெகட்டிவாக கொண்டு போகாதீங்க. நம்ம இங்கே வாழ்வதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு இல்லைங்களா? அந்த அந்த காரணம்னு சொல்லக்கூடியதுக்கு தான் கர்மான்னு இவங்க பேர் வச்சுருக்கிறாங்க. எல்லாம் நல்லது தீயது எல்லாம் கர்மா தான் காரணம். நம்ம இங்கே ஏதோ பர்பஸ்க்காக வந்திருக்கோம், அந்த பர்பஸ் பேர் தான் கர்மா. நம்ம இப்போ நம்ம பேசியிருக்கிறதும் கர்மா தான் காரணம். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போகிறதும் கர்மா தான், எல்லாத்துக்கும் கர்மா தான் காரணம். கர்மா இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. நீங்கள் கர்மாவை நெகட்டிவாக கொண்டு போய் புரிஞ்சிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நெகட்டிவ் கிடையாது. நம்ம வாழ்வதற்கு எனக்கு ஒரு மனைவி, நல்ல மனைவி வந்திருக்காங்கன்னா அதுக்கும் கர்மா தான் காரணம். எனக்கு ஒரு கெட்ட மனைவி வந்திருக்காங்கன்னா அதுக்கும் கர்மா தான் காரணம். எல்லாமே காரணம் தான். கர்மாங்கிறது என்னன்னா என்னுடைய செயல்னு அர்த்தம். இப்போ கர்மாங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, தமிழில் வந்து அதுக்கு செயல்னு அர்த்தம், செயல்பாடு அப்படின்னு அர்த்தம். அப்போ என்னுடைய வாழ்க்கையினுடைய செயல்பாடு அப்படின்னு இருக்குல்லையா, அந்த செயல்பாடு அது இயற்கையாக நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
என்னுடைய செயல்பாடு நல்லதா இருந்தா நல்லதே நடக்கும்.
இல்லை, அது இந்த செயல்பாடு நடக்கிறதுக்கு காரணம் நான் முன்பு செய்த ஏதோ ஒரு செயல்பாடு, அதனுடைய விளைவு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ரியாக்ஷன் தான் நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே ரியாக்ஷன் தான். நல்லதும் ரியாக்ஷன் தான், கெட்டதும். இப்போ நான் வந்து மேலே நிறைய பொருளை தூக்கி போட்டேன், அந்த பொருள் என் மேலே வந்து விழுந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். அப்போ ஒருவேளை பூ வந்து விழுந்துச்சுனாலும் அது நான் தூக்கி போட்ட பூ தான். அதனால வந்து இது கெட்டது தான் வரணும்னு அவசியம் இல்லை, நல்லதும் அதுதான். அப்போ எல்லாத்துக்கும் மொத்த பேர் தான் கர்மாவே தவிர இவங்க சொல்ற மாதிரி நெகட்டிவ் கிடையாது. சரிங்களா?
இன்னொரு விஷயம் கூட இருக்கு. இந்த தனிமை விரும்பிகள் வந்து சாதிக்க பிறந்தவங்க, அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிச்சு
இல்லை, அதான் சொன்னேன், இந்த ராகுக்கு சந்தியில் இருக்கிறவங்க பெரிய பெரிய போஸ்டிங் வராங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த குருச்சந்திரன் இருக்கவங்க ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருக்கிறவங்க, தனிமையில் இருந்தவங்க, பாலியல் ரீதியாக அடிபட்டவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 35 வயசுக்கு அப்புறமா சுயமாக மேலேறி வந்துடுறாங்க. ஏன்னா சொசைட்டி எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருது. ஒரு பூலான் தேவின்னு ஒரு லேடி ஒன்று இது கொடுத்துருக்காங்க. மொத்தம் 18 பேர் என்னை கெடுத்தான், சமூகம் என்னை பார்க்க என்னை காப்பாற்றவே இல்லை. ஒரு 18 பேர்த்த போட்டு தள்ளினேன், உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிற மாதிரி அந்த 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 தன் நம்பிக்கை அவங்களுக்கு என்ன வந்துடும்னா ஒரு 30 35 வயசு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகி வந்துடும்.
பார்த்துட்டேன்.
இந்த குருச்சந்திரன் இருக்கவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவ். இப்போ ராகுக்கு எதிர்க்கவங்க பெரிய ஹையர் போஸ்ட்டுக்கு வந்துருவாங்க. குருச்சந்திரன் இருக்கவங்க ஒரு 40 வயசு 35 வயசு வரும்போது இந்த அனுபவங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு எவன்ட்ட எப்படி பேசணும்னு கற்றுக்குவாங்க, அவ்வளோதானே தவிர இதை போட்டு ரொம்ப நெகட்டிவாக. ஆனால் அவங்க ஆரம்ப காலத்தில் வாழ்ந்து வரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா. அப்போ ஒரு எல்லாரும் யாரோ ஒரு ஆள் சொன்னார், இப்போ சைனாலேருந்து ஒருத்தர் சொன்னார், இன்னைக்கு கஷ்டம், நாளைக்கு கஷ்டம், நாளான்னைக்கு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் நாளைக்கு செத்து போயிடுறாங்க இல்லைங்களா? அது மாதிரி நிறைய குருச்சந்திரன் கேஸுக்காரங்க நாளைக்கு செத்துடுறாங்க. ஒருத்தனோ ரெண்டு பேர் தான் நாளான்னைக்கு போகிறான். அந்த நாளைக்கு எவனையும் சாகாமல் பார்த்துக்கிட்டோம்னா நாளான்னைக்கு நிறைய விஞ்ஞானிகள் வருவாங்கன்ற மாதிரி இந்த குருச்சந்திரன்காரங்க ஃபர்ஸ்ட் அடுத்த நாளே மாட்டிக்கிறாங்க. அந்த 35 36 கடக்கிற வரைக்கும் போராட்டம். அதை கடந்துட்டா இவங்க தான் சக்ஸஸ் வேணும். அதை கடக்கிறதுக்குள்ளே இவங்களை சமூகம் அழிச்சிடக்கூடாது இல்லைங்களா? அப்போ சுற்றி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி யாராச்சும் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பாதுகாத்துக்க வேண்டியது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம் சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.